பாசகவோட கழுத்தையும் தேர்தல் ஆணையத்தோட கழுத்தையும் ஒரே கயிற்றுல கட்டி ஒரே சமயத்துல கர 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 கரன்னு அறுத்து இருக்காங்க. ப்ரெஸ்ஸை கூப்பிட்டு வச்சு பேயாட்ட ஆடி இருக்காங்கன்னா பார்த்துக்கங்களேன். ஐயா modi, பாசக, தேர்தல் ஆணையம் மூணையும் ஒரே லைன்ல உட்கார வச்சு ஒரே சங்கை எடுத்து மூணு பேருக்கு ஒரே நேரத்துல ஊதியிருக்காங்க. அவங்க ஊதுன ஊது டெல்லியில இருக்கிறவங்க காதுல ரத்தமா கொட்டும்னா பார்த்துக்கங்களேன். இத்தனை நாளைக்கு இந்த தேர்தல் ஆணையம் என்ன கேட்டுக்கிட்டு இருந்துச்சு ராகுல் காந்தி கிட்ட? ஆதாரம் இருக்குதா, ஆதாரம் இருக்குதா? ராகுல் காந்தி இவ்வளவு பேசுறாப்புலையே அவர்கிட்ட ஆதாரம் இருக்குதா அப்படின்னு கேட்டான். இல்லை, இன்னைக்கு அந்த ஆதாரத்தை தான் உருண்டை உருண்டையா உருட்டி உள்ள தள்ளு தள்ளு தள்ளுன்னு தள்ளிக்கிட்டு இருக்காங்க. ஐயா modi க்கு மூச்சு முட்டுதான். கிட்டத்தட்ட இவங்க ரெண்டு பேரோட நிலைமையும், அதாவது பாசகவோட நிலைமையும் சரி, எலெக்ஷன் கமிஷனோட நிலைமையும் சரி, இந்த ஒரு நீளமான மரக்கட்டையில நல்லா இந்த மிளகா பொடியை குமிச்சு, ஆந்திரா மிளகா பொடி அதை குமிச்சு வச்சுட்டு உடம்புல ஒட்டு துணி இல்லாமல் ஆளை உட்கார வச்சு தேய் தேயின்னு தேய்ச்சா அடியில் எப்படி எரிச்சல் இருக்கும், அந்த எரிச்சல்ல தான் இப்போ அங்கனுக்குள்ள உட்கார்ந்துருக்காங்க. தேர்தல் ஆணையம் செஞ்ச திருட்டுத்தனத்தையும் பாசக பண்ண அந்த உளவாரித்தனத்தையும் படம் போட்டு காமிச்சிருக்காங்க எல்லாருமா சேர்ந்து. நல்ல வேலை அதுல சின்ன டைமிங் மட்டும் மிஸ் ஆயிருந்துச்சுன்னா இந்நேரம் பாசக எஸ்கேப், எலெக்ஷன் கமிஷனு எஸ்கேப். கரெக்டாக அந்த டைமுக்குள்ளே போட்டு முடிச்சு விட்டாங்கன்னா பார்த்துக்கங்களேன். பார்த்துருவோமா?
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், டா கூத்தடி கோபி. இப்போ அந்த ராகுல் காந்தி ஐயா அந்த ஓட்சோரிய கையில எடுத்துக்கிட்டு அவங்கள ஒரு வழி ஆக்கிட்டாப்புல, முடிஞ்சிச்சு. அதான் இது வரைக்கும் தெரியாம இருந்த விஷயம் எல்லாம் இப்போ எல்லாருக்கும் வெளியில தெரிய ஆரம்பிச்சிருச்சு. என்ன ஒரு பெரிய விஷயம்னா, எலெக்ஷன் கமிஷன் இது வரைக்கும் அதை கொஞ்சம் கூட ஒத்துக்கல. ஐயா gyanesh kumar இருக்கல்ல, அவர் இப்போ பூமேஷ்குமார மாதிரி இருக்க மாத்திட்டா ஐயா. ஆள் என்ன இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஏதாச்சும் பயங்கரமா பேசினாப்புல ராகுல் காந்தியை, அவர் வந்து பேஸ்லெஸ் இல்லாம பண்ணிக்கிட்டு இருக்காரு, சொல்றதுக்கு கொஞ்சம் கூட ஆதாரமே கிடையாது. பத்தாததுக்கு ஃபார்மர் அந்த எலெக்ஷன் கமிஷனர் ஆஃபீஸர் எல்லாம் அவங்கெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஐயா ரவாத்து பேசினாரு, அப்புறம் இவர், அவர் பேர் என்ன, இன்னும் நல்ல பேராச்சு, அவர் பேச ஒரு நல்ல பேர், அவரும் பயங்கரமா சப்போர்ட் பண்ணார். ரவாத்தையா என்ன சொன்னார்னா, ஏங்க இதெல்லாம் நடக்கிறதுக்கு இந்த பயங்கரமா இந்த மொபைல் குளோனிங்கு, சிம் குளோனிங்லாம் பண்ணுவாங்க, டெக்னாலஜி டெவலப் ஆயிடுச்சு சார், அதெல்லாம் என்ன பண்ண முடியும், மொபைலில் நடக்குது, அவங்க பர்சனல் லாஸுக்கு நாங்கள் எப்படி பொறுப்பாக முடியும், எலெக்ஷன் கமிஷன் மேலே எந்த தப்பு இல்லைன்ட்டாங்க. அது இல்லாமல் இங்கே அவர் ஐயா பேர் தான் ஞாபகத்துக்கு வர மாட்டேன், அவருமே ரொம்ப அழகாக சொன்னாப்புல இதெல்லாம் வந்து முடியவே முடியாது, எலெக்ஷன் கமிஷன் அவ்வளவு ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு வெப்சைட்டை தான் உருவாக்கியிருக்கு, இதுல எந்த குறையுமே கிடையாது, ராகுல் காந்தி சொல்றது பூரா பொய் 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 அப்படின்னு சொல்லி பயங்கரமா புரண்டு எந்திரிச்சார். அதான் அவங்களோட ஸ்டேட்மெண்ட் என்ன அப்படின்னா, எலெக்ஷன் கமிஷன் வெப்சைட்ல இந்த மாதிரி ஒன்று பண்றதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படின்றது தான் அவங்களோட கூற்று. இதைத்தான் ராகுல் காந்தி ஐயா தியரட்டிக்கலா நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணாப்புல, இதெல்லாம் பண்ணியிருக்காங்க, இப்படிலாம் செஞ்சிருக்காங்க, இதெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றப்ப, இல்லை அப்படின்னு பண்ணிட்டு இருந்தா இல்லை, தியரட்டிக்கலா சொன்னா தானே ப்ரூவ் பண்ண மாட்டேன், ப்ராக்டிக்கலா பண்ணா இந்த நம்ம 12வது படிக்கிறப்பெல்லாம் பயாலஜி படித்தவங்களுக்கு தெரியும், இந்த தவளையை படுக்க போட்டு அறுத்து பாகம் பிரித்து காமிப்பாங்க. அதே மாதிரி எலெக்ஷன் கமிஷனோட வெப்சைட்டை படுக்க போட்டு பிரித்து அறுத்து எல்லாருக்கும் உள்ள இருக்கிறது ஒவ்வொன்றையும் எடுத்து சொல்லிட்டாங்க. அதில் என்ன ஒரு அல்டிமேட்டான விஷயம்னா, இன்னைய தேதிக்கு அதாவது ராகுல் காந்தி சொன்ன குற்றச்சாட்டை மறுத்த அதே தேர்தல் ஆணையம் ராகுல் காந்தி சொன்ன அந்த சொன்னாப்புல இல்லையா, அந்த இந்த லீக்கேஜ் எல்லாம் இருக்கு, லூப் ஹோல்லாம் இருக்குன்ட்டு, அந்த லூப் ஹோல் ஒவ்வொன்றத்தையும் இவங்க இப்போ சரி பண்ணி வச்சிருக்காங்க. இந்த தேதி இதுக்கு முன்னாடி நடக்காத அந்த சேஞ்சஸ் இப்போ அங்கே எலெக்ஷன் கமிஷன் வெப்சைட்ல நடந்திருக்கு. ஆனா அது நடக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி இவங்க ஒர்க் அவுட் பண்ணி அதை முடிச்சு விட்டாங்க. இதை செஞ்சது தமிழ்நாடு congress. இங்கே இருந்து ஐயா ராகுல் காந்தி என்ன சொன்னாரோ அதை ராகுல் காந்திக்கே எடுத்து, ஐயா இதை நீங்க ஆதாரமா வச்சுக்கோங்க, கொண்டு போய் கொடுத்து அவங்க ஒவ்வொருத்த மூஞ்சிலையும் அடிங்கன்னு சொல்லி இங்கேருந்து அனுப்பிச்சு விட்டுருக்காங்க. பிராக்டிக்கலா ரியல் லைஃப்ல ஒரு ஆளை தேர்ந்தெடுத்து அவரோட கன்சர்னோட, ஐயா உங்க ஓட்டர் ஐடி இருக்கு, உங்க ஓட்டர் ஐடியை உங்களுக்கு தெரியாம நான் மாத்த போறேன், அதுக்கு உங்க பர்மிஷன் வேணும்னு கேட்டுட்டு பண்ணியிருக்காங்க. அதுதான் அல்டிமேட். இது வரைக்கும் நடந்ததெல்லாம் நம்மளை கேட்காம நடந்தது. ஆனா இன்னைக்கு நடந்த ஒரு ஓட்டு திருட்டு கேட்டு நடந்தது. ஒருத்தரை போல ஒரு ஆனந்த் பாபுன்னு ஒருத்தர் அவரோட ஓட்டர் ஐடியை வாங்கி எப்படியெல்லாம் எலெக்ஷன் கமிஷன் வெப்சைட்ல பண்ணலாம். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் தெரியுமா, ராகுல் காந்தி சொல்லியிருக்காப்புல சாஃப்ட்வேர்ல வச்சு பண்ணியிருக்காங்க, கிராக் பண்ண முடியாது, பட் இதுக்குன்னு தனியா ஒரு டீம், ஒரு கிரிமினல் டீம் வந்து ஒர்க் ஆகிட்டு இருக்கு. இவங்களுக்கு அந்த அளவுக்கு தேவையே இல்லையா? எலெக்ஷன் கமிஷனு எங்ககிட்ட நீங்க எப்ப வேணாலும் வரலாம், என்ன வேணாலும் செய்யலாம், உங்களுக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன்னு ஓப்பன் பண்ணி வச்சுட்டு உட்கார்ந்து இருந்திருக்காங்க. இப்ப திருடுறதுக்கு, திருட்டு வேலையை பார்க்கறதுக்காகவே ரொம்ப சிம்பிளான ஒரு வெப்சைட்.
இதுக்கு அப்ளிகேஷன் தேவையில்லை, சாஃப்ட்வேர் தேவையில்லை, பெரிய மைண்டு ஐடி இந்த இதெல்லாம் தேவையே இல்லை. டைப்பிங் தெரிஞ்சால் போதும், தாராளமாக இவங்களை தலையில தட்டி உட்கார வச்சிடலாம். இப்போ ஒரு ஆதார் கார்டு இருக்குது, என் ஆதார் கார்டை வச்சு உங்கள் ஆதார் கார்டை சேஞ்ச் பண்ண முடியுமா? ஆனால் என் ஃபேமிலியில் இருக்கிறவங்களே சேஞ்ச் பண்ண முடியுமா ஆதார் கார்டை? ரேஷன் கார்டை சேஞ்ச் பண்ண முடியுமா? என் ரேஷன் கார்டை வச்சு இன்னொரு ரேஷன் கார்டை சேஞ்ச் பண்ண முடியுமா? இவ்வளவு ஏன் சார் நம்மளால் பேங்க் அக்கௌண்ட் மாற்றணும், ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், அட்ரஸை மாற்றணும், ஃபோன் நம்பர் மாற்றணும். என் ஃபோன் நம்பரை வச்சு உங்கள் அக்கௌண்ட்டுக்கு மாற்ற முடியுமா? மாற்றிருக்காங்க. இது எல்லாத்தையும் விட கேவலமான ஒரு ப்ரொசீஜரை எலெக்ஷன் கமிஷன் இவ்வளவு நாளாக ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தது. ரொம்ப கேவலமான ஒரு ப்ரொசீஜர். யாரு வேணாலும், அதாவது என்னோட ஓட்டர் ஐடியை வச்சு இன்னொருத்தன் ஓட்டை அவனோட டீட்டெயில்ஸை என்னால் ரொம்ப ஈஸியாக எடுக்க முடியும். இன்னும் சொல்ல போனால் அவனை அழிக்கவே முடியும். அவனோட ஓட்டர் ஐடி நம்பர் மட்டும் எனக்கு தெரிஞ்சால் போதும், வேற எதுவுமே எனக்கு தேவை கிடையாது. அவன் வேற எந்த விதமான வேலிடேஷன் தேவையில்லை, ப்ரூஃபு தேவையில்லை, வேற ஓடிபி ஒரு இம்சையும் தேவையில்லை. ஈஸியாக உள்ளே போயிட்டு அவனை, ரெண்டாவது ஓட்டர் ஐடி ரொம்ப ஈஸியாக எல்லாத்தையும், இது ஒன்றும் கான்ஃபிடென்ஷியல் கிடையாது. அந்த எலெக்ஷன் டைமில் பூத் ஏஜென்ட்டுக்கு எல்லார் கையிலும் கொடுத்துருவாங்க, இதுதான் இதுதான் இதுதான்ட்டு. அதை வச்சு அவங்க எடுத்துகிட்டு போயிடலாம். ஸோ அதுவும் நமக்கு இருந்தது ஒன்றே ஒன்று, நமக்குன்னு சொந்தமாக இருக்கிறது. இந்த நாட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சொந்தமானது ஒன்றே ஒன்று ஓட்டுரிமை. அந்த ஓட்டுரிமையை எவ்வளவு ஈஸியாக ஓலா வேலையை பார்த்துருக்காங்க பாருங்களேன், பார்த்துருக்காங்க சார். அதை எக்ஸ்பிளைன் பண்ணி காமிச்சாங்க. ரொம்ப ஈஸி ஸ்டெப்பு. முதல்ல உள்ளே போகணும், என் ஐடியா வச்சு யார் ஐடியா வச்சு ஒரு ஓட்டர் ஐடி தெரிஞ்சுட்டா அவன் பர்மிஷன் இல்லாமல் அவனோட இன்ஃபர்மேஷன் என்னால் சேஞ்ச் பண்ண முடியும், அவனோட லாகினுக்கு என்னால் உள்ளே போக முடியும்னு நிரூபிச்சிருக்காங்க. ரொம்ப ஈஸியாக இருந்திருக்கு. ஆனால் இப்போ போய் பார்க்குறப்ப என்ன ஆகுதுன்னா, கடைசி நேரத்தில் இதுக்கு முன்னாடி சேஞ்ச் பண்ணுறதுலாம் ரொம்ப ஈஸி. எப்படின்னா உள்ளே போயிட்டு டீட்டெயில்ஸ் என்ட்ரு பண்ணிட்டு ஃபோன் நம்பரை நியாயமாக ஃபோன் நம்பர் மாற்றுறப்ப என்ன ஆகும், ஓடிபி எங்கே போகும் சார்? ஃபேஸ்புக்கு, ஜிமெயிலு, இன்ஸ்டாகிராம் இதெல்லாம் பயங்கர டபுள் ஆத்தென்டிகேஷனில் இருக்குது சார். ஆனால் இவங்க எந்த ஆத்தென்டிகேஷனுமே வைக்கலாங்கனுக்குள்ள, அதுதான் இருக்கிறதுல பெரிய கொடுமை. ஈஸியாக கண்ணுக்கு முன்னாடி மாத்துறாங்க. அந்த ஃபோன் நம்பரை எடுத்துட்டு என் ஃபோன் நம்பர் போடுறாங்க, அவனுக்கு எந்த விதமான ஒரு அலர்ட்டும் போகலை. அப்புறம் எந்த நம்பிக்கையில் நீங்கள் எலெக்ஷன் கமிஷன் வெப்சைட் ரொம்ப செக்யூர்ன்றீங்க? இதெல்லாம் எப்படி மாற்ற முடியாது? ரொம்ப வேணாம், இன்டர்நெட் சென்டரில் உட்காந்து எல்லாத்தையும் முடிச்சுட்டு போயிடலாம். என்ன பண்ண முடியும்? அவங்க அதை மாற்றிட்டு அதுக்கப்புறம் அந்த ஓடிபியை வச்சு ஒரு ஃபேக் லாகின் கிரியேட் பண்ணி, இவங்க நம்பரை வச்சு ஒரு ஃபேக் லாகின் கிரியேட் பண்ணி அந்த ஃபேக் லாகினை வச்சு மல்டிபிள் டெலிட்டட் அக்கௌண்ட்ஸும் பண்ணலான்றாங்க. பண்ணியும் காமிச்சிட்டாங்க, பண்ணலாம். இதுதான் வந்து மூலதனம்.
இதுக்கு பெருசா மூளையெல்லாம் தேவையே கிடையாது. சும்மா டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் இருக்காங்கல்ல, வெறும் தகவலை கொடுத்து அடிக்கிறது, அவங்கள்ட்ட கொடுத்தா போதும், இந்த வேலையை கச்சிதமா பண்ணி முடிச்சிடலாம். ஆனா இதுக்கு நினைச்சிருந்தா இப்ப எலெக்ஷன் கமிஷன் கொண்டு வந்திருக்குல்ல, அந்த ஃபோன் நம்பர் மாத்த சொல்றப்போ ஃபோன் நம்பரோட ஆதார் கார்டு லிங்க் ஆகிருக்கணும். அந்த ஆதார் கார்டு லிங்க் ஆகிருக்க அந்த ஃபோன் நம்பருக்கு ஓடிபி போகும். அதுக்கப்புறம் தான் உங்களால சேஞ்ச் பண்ண முடியுன்றா இல்ல. இதுக்கு முன்னாடி அப்படிலாம் சொல்லலையே. நியாயமா எலெக்ஷன் கமிஷனை ஒரு சின்ன சேஞ்சஸ் வச்சா கூட எவ்வளோ பெரிய ப்ரெஸ் மீட் வைப்பாங்க. இன்னும் சொல்ல போனா நாங்கள் உங்களை இன்னும் ரொம்ப பாதுகாக்கிறோம், ராகுல் காந்தி சொல்றதெல்லாம் நம்பாதீங்க, நாங்கள் எவ்வளோ அப்டேட்டடாக இருக்கோம், ஒரு அப்டேட் ப்ரெஸ் மீட் வச்சு கொடுத்துருக்க வேண்டியதானே, ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் பண்ணியிருக்க வேண்டியதானே, ஏன் பண்ணல? பண்ணா தெரிஞ்சு போயிடும். இவன் ஏன் ராகுல் காந்தி உண்மையில் அவங்க சொன்னதெல்லாம் நியாயமானது. ராகுல் காந்தியில இவங்க கேட்க வேண்டியது அஃபிடவிட் இல்லை, பிரமாண பத்திரம் கிடையாது. ராகுல் காந்தியில இவங்க கேட்க வேண்டியது எந்த இடத்துல மிஸ்டேக் ஆச்சு ப்ரூவ் பண்ணு, நீ எனக்கு எழுதி கொடு அப்படின்றதெல்லாம் கிடையாது. எப்படி நடந்துச்சுன்னு எனக்கு சொல்லு, இது தப்பு, ஏன்னா நாங்கள் வந்து இந்த மாதிரிலாம் பண்ணவே கிடையாது அப்படின்னு அவங்க சொல்லி இருந்திருக்கணும். ஆனால் அவங்க கடைசி வரைக்கும் கேட்கல. கேட்டிருந்தா ராகுல் காந்தி அந்த வேலையை பார்த்துருப்பாப்புல. ஆனால் என்ன மேட்ருனா, இது நடந்து 22ஆம் தேதி இவங்க எடுத்திருக்காங்க, 23ஆம் தேதி, இன்னைக்கு 24, இன்னைக்கு தேதிக்கு போய் பார்த்தீங்க அப்படின்னா எலெக்ஷன் கமிஷன்ல இதுக்கு முன்னாடி இருந்த மாதிரி இருக்காது, எடுக்க முடியாது. இது அத்தனையும் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் வச்சு சொல்லியிருக்காங்க, ப்ரெஸ்ஸுக்கு முன்னாடி இதுக்கு மேலே வேற என்ன ஆதாரம் இப்போ வேணும் சொல்லுங்க. அதான் இதுக்கு முன்னாடி இந்த தேர்தல் ஆணையர்லாம் சொல்லியிருக்காங்கல்ல, அப்படிலாம் பண்ண முடியாது, அதெல்லாம் செய்ய முடியாது, அது அவ்வளவு சாதாரணமான விஷயம்லாம் கிடையாது, இப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது, சத்தியம் பண்ணாங்கல்ல. இன்னைக்கு அவளை கூப்பிட்டு வச்சு கேளுங்க, இதுக்கு என்ன பதில் சொல்றீங்க? கூப்பிட்டு வச்சு சாணியை கழுவி ஒவ்வொருத்த மேலேயா ஊற்றிருக்காங்க. உண்மை அதுதான். இது இல்லைன்னு சொல்ல முடியுமா உங்களால? இல்லை அவங்க பண்ணது போலின்னு இல்லை இவங்க பண்ணது போலின்னு நிரூபிங்களா பார்ப்போம். நீங்க மற்றதெல்லாம் வேண்டாம், ராகுல் காந்தி சொன்னதெல்லாம் வேண்டாம், அந்த லெவலுக்கே நாங்கள் உங்களை கொண்டு போகல, கஷ்டப்படுத்த விரும்பலை. நடந்தது நடந்து போச்சு. இப்ப 22ஆம் தேதி ஒரு ஓட்டு திருட்டு நடந்திருக்கு. இந்த ஓட்டு திருட்டு இல்லைன்னு நீங்க ப்ரூவ் பண்ணுங்க, ப்ரூவ் பண்ணுங்க. இந்த ஒன்றை ப்ரூவ் பண்ணுங்க, மற்றது எல்லாத்தையுமே நம்ம விட்டுடலாம். ராகுல் காந்தி அந்த ஆளு இனிமேல் நீங்க அந்த மாதிரிலாம் அவங்களை தொந்தரவு பண்ணாதீங்க, அவங்கள வந்து தப்பு சொல்லாதீங்க, அவங்க வந்து ரொம்ப ரொம்ப நல்லவங்க அப்படின்னு நாங்கள் வந்து உங்களுக்காக வாதாடுறோம் அவங்கள்ட்ட. இந்த ஒன்றை மட்டும் சொல்லுங்களேன், எவ்வளவு ஈஸியாக பண்ணியிருக்காங்க சார். ஸோ ஓட்டு திருட்டு அப்படின்றது நடந்திருக்கு, நடக்குது, நடக்கும். இப்போ என்ன, இதுக்கு முன்னாடி எலெக்ஷன் கமிஷனோட பர்மிஷன் இல்லாம இருந்துச்சு, இப்போ பர்மிஷனோட இனிமே பண்ணுவாங்க. அவங்களுக்கு தெரியாமல இதெல்லாம் நடந்திருக்கும்.
யோசிச்சு பாருங்களேன். இப்போ இந்த எலெக்ஷன் கமிஷன் மட்டும் நம்ம சொல்கிறோம், எலெக்ஷன் கமிஷன் மட்டும் கிடையாது. இதுக்கு அந்த தேர்தல் இதுக்கு போவாங்க, அந்த அங்கன்வாடி ஊழியர்கள் அவங்க போவாங்க, அவங்க டீச்சர்ஸ் இவங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா? இது இல்லாமல் அந்த இதோட ஸ்டேட்டோட எலெக்ஷன் கமிஷனர்ஸ் அந்த இதுங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்தா தான் இதை பண்ண முடியுன்ற ஒரு இதெல்லாம் ஒரு கோஆப்ரேஷன் கேள்விப்பட்டது இல்லையா? அதெல்லாம் இருக்குது. இப்போ எடுத்து பண்ணியிருக்காங்க. இதுக்கு இவங்க என்ன பதில் சொல்ல போறாங்க அப்படின்றது வழக்கம் போல congress தேசத்துக்கு விரோதமாக வேலை பார்க்குது, ஒட்டுமொத்த congress பொய் சொல்லுது, அவங்க பண்ணது எல்லாமே வந்து போலி நிரூபிக்கிற வெறும் வாயால மட்டும் அப்படியே வண்டியை ஓட்டக்கூடாது, என்ன ஏதுன்னு சொல்லி எல்லாத்துக்கும் எடுத்துக்க. அவங்க பண்றது எல்லாமே ப்ரூஃபோட தான் பண்றாங்க சார். நீங்க ஒரு ஆள் தான் பூசாரி மாதிரி குறி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, சரியில்லை. நீங்க ஒண்ணு அவங்க சொன்னதை ஒத்துக்கங்க, நாங்கள் உங்களை தப்பாவே எடுத்துக்கல, ஏன்னா உங்களோட சுச்சுவேஷன் எங்களுக்கு புரியுது. இல்லையா இல்லைன்னு சொல்லி நிரூபிங்க. ரெண்டுல ஏதாவது சொல்லி நீங்க பண்ணியே ஆகணும். நன்றி.